என்னோடுதான் கண்ணாமூச்சி, ஏய், என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போரா.
என்ன இன்னும் காஃபி எடுத்துட்டு வரல போல இருக்கு. என்ன பண்றான்னு தெரியலையே. அப்பவே காஃபி எடுத்துட்டு வரேன்னு சொன்னா நானும் குடிச்சிட்டே வந்துட்டேன். ஹாய் பொண்டாட்டி துளசி, என்னடி பண்ற? காஃபி எடுத்துட்டு வாடி. அது சரி, மத்தவங்களை பாக்குறாலே தவிர நம்மளை விட்டுதான். ம் வரட்டும் இன்னைக்கு அவளும். ஆனாலும் பாவம், எல்லா வேலையும் அவளே எடுத்து போட்டு செய்யறா. நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாளே, என்ன பண்றதுன்னு தெரியல. சரி வரட்டும் பாப்போம். ம் கவர் மட்டும் தான் இருக்க மாதிரி இருக்கு. ஆமா கவர் மட்டும் தான் இருக்கு. அதுக்குள்ள பூ எடுத்து வச்சுட்டான். ஐயோ அவ்வளோ சீக்கிரம் விற்கிற ஆள் கிடையாது. போனவ திரும்பி வந்தாலோ வந்தவன் நமக்கு காஃபி கூட எடுத்துட்டு வரலாம். சரி பூ வச்சுட்டா ரைட்டு, ஸ்வீட் எங்க போச்சு? ம் வெளியில எடுத்து போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருப்பான். பரவாயில்ல, ஸ்வீட்டை கொடுத்தா பரவாயில்ல, பூவையாச்சும் வச்சுக்கிட்டானே அது போதும். அவ அதை மட்டும் தான் வைப்பான்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, வச்சுக்கிட்டு பக்கத்துல வாடி, அப்பதான் இருக்கு உனக்கு பொண்டாட்டி. லவ் you செல்லுக்குட்டி.
மாமா.
ம் வாங்க மேடம். என்ன மேடம்க்கு காஃபி கொண்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா?
ஐயோ மாமா, சாரி மாமா, கொஞ்சம் கிச்சன்ல வேலை இருந்துச்சா. நீங்க இவ்வளவு சீக்கிரம் குளிச்சுட்டு வந்திருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. என்னங்க என்னங்க, உடனே கொண்டு வந்துட்டேன். சூடு ஆறத்துக்குள்ள குடிச்சிடுங்க.
அப்படி பொண்டாட்டி சாரி நான் இருக்கு. ஓகே ஓகே, காஃபியை கொடு.
ம் என்னங்க மாமா? ம் என்னங்க மாமா?
என்ன இவ பூ வச்சிருப்பான்னு பார்த்தா பூவை காணோம். அப்ப எங்க வச்சான்?
மாமா என்ன மாமா காஃபி வச்சுட்டு நின்னுட்டு இருக்கேன், வாங்காம பாத்துட்டே இருக்கீங்க, என்னாச்சு?
ம் காஃபி குடிக்கிறதா இருக்கட்டும். ஆமா கவர்ல இருந்து பூ எடுத்திருக்க, ஏன் பூ தலையில வைக்கலாம்?
ம் பூவை நான் எடுத்தனா? என்ன மாமா சொல்றீங்க?
ஏய் என்னடி, வாங்கிட்டு வந்த பூவும் ஸ்வீட்ஸும் இந்த கவர்ல தான் வச்சேன். இப்ப கவர் மட்டும் தானே இருக்கு. நீ தான் எடுத்திருப்பேன்னு நினைச்சேன். நீ என்னன்னு என்னைக்கு திருப்பி கேட்க?
டேய் சூர்யா, நீ குளிச்சுட்டு வந்துட்டியாடா? எவ்வளவு நேரம் வந்து வந்து பாக்குறது? வாங்க நீ என்ன நீ உன் பேரா சூர்யா? நான் சூர்யாவை தேடி வந்தேன். அதுக்குள்ள எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி முன்ன வந்து நிக்கிறேன்? நகரு.
அக்கா என்ன உனக்கு என்ன பிரச்சனை? நீ என்ன கேட்டா என்னன்னு அவ தான் கேட்பான். அவளை போய் முந்திரி கொட்டம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். தேவையில்லாமலாம் பேசாதக்கா. சரி எதுக்கு இங்க வந்த அதை சொல்லு.
ஆமாண்டா, உன் பொண்டாட்டி ஒன்னும் சொல்லிடக்கூடாது, உடனே வரிஞ்சு கட்டிட்டு வந்துருவேன். சரி சரி, நீ என்னன்னா பண்ணிட்டு போ, எனக்கு என்ன வந்தது? ஆ நாளைக்கு நான் செக்கப்புக்கு போகணும், நீ என்னை கூட்டிட்டு போன்னு சொல்றதுக்கு தான் வந்தேனே. நாளைக்கு மாமாக்கு வேலை இருக்காமா, நீ என்னை கூட்டிட்டு போ.
அக்கா என்னால நாளைக்கு கண்டிப்பா கூட்டிட்டு போக முடியுமான்னு தெரியாது. நான் வேணா கதிர் கிட்ட சொல்றேன், இல்லையா ஜீவா கிட்ட வேணா சொல்றேன். அவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க உன்னை கூட்டிட்டு போவாங்க, சரியா?
ஏண்டா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போன்னு சொல்றேன், அது முடியாதுன்னு முறை முறைக்கு மூஞ்சிக்கு நேரா சொல்றேன்.
நான் அப்படியா சொன்னேன்? என்னால முடியுமா முடியாதான்னு தெரியல, நீ என்ன நம்பிட்டு இருக்காத. நான் வேணா கதிர் கிட்டயும் ஜீவா கிட்டயும் சொல்றேன்னு தான் சொன்னேன். நீயா வேற என்னென்னமோ எடுத்து வச்சு பேசிட்டு இருக்கா?
அது சரிடா, ஏன் சொல்ல மாட்டேன்? ஆமா ஆமா, என்ன கூட்டிட்டு போனா அவனுக்கு ரொம்ப கஷ்டம்தான். அதுவே உன் பக்கத்துல ஒருத்தி இருக்கா பாரு, உன் புது பொண்டாட்டி, அவளை கூட்டிட்டு போனோம்னா உனக்கு ரொம்ப இனிக்கும்.
அக்கா, இப்போ உங்க பிரச்சனை என்ன? அவளை நான் இப்போ எங்க கூட்டிட்டு போனேன்? அவளை நான் எங்க கூட்டிட்டு போனது நீங்க பாத்தீங்க? தேவையில்லாம வாய்க்கு வந்தது பேசாதீங்க சொல்லிட்டேன். எனக்கு நாளைக்கு முக்கியமான வேலை இருக்கு, அதுவும் இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு. அந்த மீட்டிங் என்னால் அவாய்ட் பண்ண முடியாது. அதனால தான் என்னால் கூட்டிட்டு போக முடியாதுங்கிறத உங்ககிட்ட இன்டெரக்டா சொல்றேன். அப்பவும் யாரையாவது ஆல்டர்னேட் போட்டு விடுறேன்னு தான் சொன்னேன். கதிரோ இல்ல ஜீவாவையோ கூப்பிட்டு உங்களை கூட்டிட்டு போக சொல்றேன்னு தான் சொல்லியிருக்கேன். முடியவே முடியாதுன்னு சொல்லல. சும்மா எதுக்கு எடுத்தாலும் அவளுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது. அவளுக்கு இப்ப நான் இப்ப என்ன செஞ்சுட்டேன்? எடுத்து வச்சுட்டு பேசுறீங்க.
என்ன சொல்ல மாட்டேன்? ஆமா, நீ என்ன செய்யல? அவளுக்கு நீ செய்யலையா என்ன? இந்தோ நீ இப்ப கூட பாரு, அவ்வளவு பூவு அவளுக்கு மட்டும் ஸ்வீட் தனியா வாங்கிட்டு வர. நம்ம கூட்டு குடும்பத்துல இருக்கோங்கிறத மொத்தமா மறந்துட்டு போல இருக்கே. உன் பொண்டாட்டிக்கு மட்டும் தனியா வாங்கிட்டு வந்து கொடுக்குற.
அது சரி. ஆமா, இந்த கவர்ல அந்த பூவும் ஸ்வீட்டும் நீங்க தான் எடுத்தீங்களா?
ஆமா, நான் தான் எடுத்தேன். அப்புறம் நீ பண்ணதெல்லாம் சரியா என்ன? இப்படியெல்லாம் ஓர வஞ்சனை பத்தி பாக்காதடா. வாங்கிட்டு வந்தா எல்லாருக்கும் மொத்தமா வாங்கிட்டு வா. அது என்ன, உன் பொண்டாட்டிக்கு மட்டும் யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சு வாங்கிட்டு வந்து கொடுக்குற? அதான் பார்த்தேன், பூவை நான் வச்சுக்கிட்டேன், ஸ்வீட்டை நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன், அம்மா கிட்ட கொடுத்துட்டேன்.
அக்கா
மாமா வேண்டாம் மாமா, சொன்ன கேளுங்க மாமா, பிரச்சனை வேணாம் மாமா. அண்ணி வேற இப்ப மாசமா இருக்காங்க மாமா. ப்ளீஸ் மாமா, பூவு ஸ்வீட்டு தானே, விட்டுருங்களேன் ப்ளீஸ் மாமா.
ஏய், என்னடி பேசிட்டு இருக்கா? இதெல்லாம் சுத்த அநாகரிகம். இப்ப அவங்க பண்ணது சரியா?
ஐயோ மாமா, இங்க பாருங்க மாமா, சரியா தப்பான்னு பாக்குற நேரம் இல்லை இது. அண்ணி இப்ப மாசமா இருக்காங்க மாமா, வேணாமே. நம்ம ஏதாவது சொன்னா அவங்க மனசு கஷ்டப்பட்டுரும், அது குழந்தைக்கு பாதிப்பில்ல. ப்ளீஸ் மாமா வேணாம். என்னடி அங்க என் தம்பி காதை கடிக்கிற மாதிரி இருக்கு? அது சரி, ஓ ஸ்வீட்டை எடுத்துக்கிட்டேனே, அவன் கிட்ட காது கடிக்கிறியோ? அவன் கிட்ட எல்லாத்தையும் ஏத்தி கொடுத்து என்கிட்ட சண்டை முட்டி விடுறியோ?
கேட்டியா? இவளுக்கு தான் இவ்வளவு நேரம் நீ வக்காலத்து வாங்கிட்டு இருந்தேன். பேசுறாதீங்க மாமா, திட்டாதீங்க மாமா, பாவம் மாமான்னு இவ்வளவு நேரம் இவளுக்கு தான் பறிஞ்சு கட்டி பேசிட்டு இருந்தேன். ஆனா அவ உன்னை எப்படி நினைக்கிறா பத்தியா? நீ சொல்லி கொடுத்து நான் சண்டை போட போறேன்னு நினைக்கிறான். இவ்வளவு இங்க பார், என் போக்குல என்ன விடு, நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இவகிட்ட வாயில பேசினாலும் வேலைக்கு ஆகாது. அவளுக்கும் எப்படி ஸ்டெப் எடுக்கணுமோ அப்படிதான் எடுக்கணும்.
ஐயோ மாமா, அவங்க இப்ப என்னன்னா பேசிட்டு போட்டு விடுங்க மாமா. அவங்க என்ன தானே பேசுறாங்க, எனக்கு எந்த கோவமும் இல்லை. நீங்க எதுக்கு மாமா கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? விடுங்க மாமா.
ஏய், அப்படியே அரைஞ்சன்னு வச்சுக்கோ. ஏன் பொண்டாட்டி சொன்னா எனக்கு தாண்டி கோவம் வரும். ஒன்னு
மாமா ப்ளீஸ் மாமா, அவங்க இப்ப கன்சீவா இருக்காங்க மாமா, எதுவும் பேசி மனசை வேதனைப்படுத்தாதீங்க மாமா. அந்த பொறுக்க போற குழந்தைக்காக பாருங்களேன் ப்ளீஸ். அன்னைக்காக இல்லைனாலும் அந்த குழந்தைக்காக ப்ளீஸ் மாமா.
உன்னெல்லாம் இப்போ இல்லை, எப்பவுமே திருத்தவே முடியாது. கடைசி வரைக்கும் நீ இப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிற போல இருக்கு. ஒன்னு இங்க பார், ஒரு அளவுக்கு தான் நான் பொறுத்து போவேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேல போயிடுச்சு அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன்.
என்னடா நான் கேட்டுட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் என்னமோ காதை மாத்தி மாத்தி கடிச்சுக்கிறீங்க என்ன?
இங்க பாருக்கா, உனக்கு என்ன, நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தானே போகணும்? உன்னை கூட்டிட்டு போவா ஆள் வருவாங்க. இப்ப போ. அப்புறம் எங்க ரூமுக்குள்ள வரும்போது காதவை தட்டிட்டு வா.
என்னடா சூர்யா, ஏதோ மூணாவது மனுஷன் கிட்ட பேசுற மாதிரி பேசுற? நான் எதுக்குடா என் வீட்டுல வரும்போது கதவை தட்டிட்டு வரணும்?
அக்கா வீணா என்ன கோவப்படுத்தாத. இது எங்களுக்கான ரூம். இங்க உள்ள வரணும்னா கதவை தட்டிட்டு தான் உள்ள வரணும். அம்மாவே அப்படிதான் வருவாங்க.
சரி சௌந்தர்யம், இப்ப எதுவும் கோவப்பட்டுக்காத. அவன் இருக்கும்போது உன் கோவத்தை காட்டவே காட்டாத. சூர்யா எப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். அவன் இப்படி பேசுறானா அதுக்கு காரணம் பக்கத்துல இருக்கவதான். அவளுக்கு தனியா வச்சுப்போம். இவன் முன்னாடி இனிமே இவளை எதுவும் சொல்லக்கூடாது. நல்லவ மாதிரியே நடிச்சுக்கணும். நடிக்கிறேன்டா, நடிச்சு என்னென்ன பண்றேன்னு பாரு. என் வீட்டுக்கு வேலைக்காரியா வந்துட்டு இன்னைக்கு வீட்டுக்கு எஜமானி ஆகலான்னு பாக்குறியோ? விட மாட்டேன்டி. இந்த சொத்து மொத்தமும் எனக்கு வரணும், இல்லை என் தம்பிங்களுக்கு போகணும். அதை விட்டுட்டு உன் கைக்கு வந்து சேர நான் விடவே மாட்டேன்டி.
என்னக்கா சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், புரிஞ்சுது, நல்லாவே புரிஞ்சுது. இனி நான் எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும். ம், ஆமா சூர்யா, நான் பண்ண தப்பு தான். இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன், சரியா? சரி நான் போறேன். துளசிமா, எனக்கு ரொம்ப தொண்டை வறண்டு போயிடுச்சு, ஒரு ஜூஸ் போட்டு தர முடியுமா?
அக்கா அவளுக்கு இங்க வேலை இருக்கு, நீ அம்மா கிட்ட கேளு, இல்லைன்னா காமாட்சி அக்கா கிட்ட கேளு, அவங்க போட்டு தருவாங்க. போ.
ஐயோ மாமா, அண்ணி நீங்க போங்க, நான் வந்து போட்டு தரேன்.
அக்கா அவ வரமாட்டான், நீ போ, போய் காமாட்சி அக்கா கிட்ட கேளு, இல்லைன்னா அம்மா கிட்ட கேளு. போக்கா.
அது சரி, பொண்டாட்டிக்கு ரொம்ப தான் கொடி பிடிக்கிறானே இவன். விட்டா பொண்டாட்டி தாசனாவே மாறிடுவான் போல இருக்கு. மாற விட மாட்டேன்டா. ம் சரி சரியா, பாவம் துளசிக்கு இங்க நிறைய வேலை இருக்கு, பாக்கட்டும். நான் போறேன், போய் அம்மா கிட்டே இல்ல காமாட்சி அக்கா கிட்டே கேட்டு வாங்கி குடிச்சுக்கிறேன். நான் போறேன், நீ துளசியை பத்திரமா பாத்துக்க. அம்மாடி உனக்கு உள்ளேயே எக்கச்சக்க வேலை இருக்கு, இங்க பாருமா, வெளியில வந்துடாத. ஐயோ அண்ணி,
ம் ஆமாக்கா, அவளுக்கு இங்கே எக்கச்சக்க வேலை இருக்கு, நீ சொன்ன மாதிரி வெளியிலே வரமாட்டா, நீ போக்கா.
ரொம்ப தான் தாங்குறோம் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு. என் புருஷனும் இருக்கானே, பாக்குறேன் இது எத்தனை நாளைக்குன்னு. சரி சூர்யா, நான் போறேன். காலையில ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். யார் அனுப்புறியோ இல்ல நீயே வரியோ எனக்கு தெரியாது. மொத்தத்துக்கு யாராவது ஒருத்தர் என் கூட வரணும், பாத்துக்க.
அதான் சொல்லிட்டேனாக்கா, கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்க கூட ஒரு ஆள் வருவாங்க, நீங்க தனியா போக மாட்டீங்க. போதுமா? போங்க.
ஐயோ மாமா, என்ன மாமா அன்னிக்கிட்ட எப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசி அனுப்புறீங்க? அவங்க ஏதோ தப்பா நினைப்பாங்களே. அவங்க என்ன கேட்டாங்க? ஜூஸ் தானே கேட்டாங்க. நீ எனக்கு போய் போட்டு தரதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
ஏய் எப்பவும் எப்படி இருக்கும் அது? நீங்க பாருமா, நீ எங்க அக்காவுக்கு செய்யறதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அக்கா நீ இப்ப நல்ல எண்ணத்துல உன்கிட்ட வேலை வாங்கல, அவங்க வேற ஏதோ நினைப்புல தான் உன்கிட்ட வேலை வாங்கிட்டு இருக்காங்க. வேணும்னே உன்னை டார்ச்சர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நான் இடம் கொடுக்க முடியாதுல்ல. ஏன்னா நீ ஏன் பொண்டாட்டிடி, எனக்கானவ, என்னோட சொத்தை நான் தான் பத்திரமா பாத்துக்கணும். அடுத்தவங்க யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. அவன் உன்னை கஷ்டப்படுத்துவான், நான் நின்று வேடிக்கை பார்க்கவா? அப்படி நான் நின்று வேடிக்கை பார்த்தேன்னா நான் ஆம்பளையே கிடையாதுடி.
ஐயோ மாமா, என்ன மாமா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நான் ஏன் மாமா உங்களை அப்படிலாம் தப்பா நினைக்க போறேன்?
நீ நினைக்கிறியோ இல்லையோ, எனக்கே அப்படி தோண ஆரம்பிச்சிடும். அதனாலதான் எல்லாத்தையும் ஆரம்பத்துல கிள்ளி எறிகிறேன். சரி விடு, அக்கா விஷயத்த நான் பாத்துக்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி நீ வெளியில போக வேண்டாம், இங்கே இரு.
இங்கே இருக்கமா? ஆமா, இங்க இருந்து நான் என்ன பண்ண போறேன்?
என்ன பண்ண போறியோ? ஏய், இங்க நிறைய வேலை இருக்குடி. அந்த வேலையெல்லாம் இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணா நைட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரம் தூங்கலாம்ல, அதுக்காக தான் சொல்றேன்.
ஐயோ மாமா, போங்க மாமா. இப்ப பாரு உங்களை.
ஏய் என்னடி உண்மையை தான் சொல்றேன். இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணா நைட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரம் தூங்கலாம்ல. எப்பவுமே லேட்டா தூங்கி தூங்கி காலையில எழுந்திருக்க முடிய மாட்டேங்குது.
ஐயோ மாமா, இப்ப பாரு ஒரே செட்டு படிச்சவரா இருக்கீங்க. போங்க மாமா.
ஏய் துளசி, உனக்கு என்ன கோவமா இல்ல?
கோவமா எதுக்கு மாமா?
எதுக்குன்னா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறேனே பாரு, எங்க அக்கா உன்னை என்ன நல்லா கஷ்டப்படுத்துறான். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சங்கடமா இருக்கு, அதான் கேட்கறேன். டி சூர்யா, உன்னை கட்டிக்கிட்டு வந்து நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனேன்னு உனக்கு என் மேல கோவம் இல்லையா?
ம் ஆமா ஆமா, எனக்கு ரொம்ப கோவம் தான். என்ன கோவம்னா, இந்த சூர்யா பையன் இப்ப பாரு, நீ கஷ்டமா இருக்கியா, நீ கஷ்டப்படுறியா, எங்க அக்கா உன்னை கஷ்டப்படுத்துறாளே அப்படின்னு கேட்டுட்டே இருக்கான் பாரு. இதுதான் எனக்கு கோவமா இருக்கு. மாமா கூடுமானா ஆயிரம் இருக்கும், அதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் மாமா போகணும். எல்லா இடத்துலயும் கோவம்லாம் படக்கூடாது மாமா.
ம் நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா என்னாலதான் இதெல்லாம் ஏத்துக்க முடியல. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இதான் சாக்குன்னு சைடு கேப்லாம் ஏதோ டி சூர்யான்னு சொன்ன மாதிரி இருந்தது.
ஐயோ மாமா, அது சும்மா ஒரு பேச்சு வாக்கல.
நல்லா இருக்குடி, ஆனா இப்ப கூப்பிடாது, அந்த டைம்ல கூப்பிடு, இன்னும் நல்லா இருக்கும்.
ஐயோ போங்க மாமா.
வாங்க வாவா அடி, நானும் எவ்வளவு ஆசையா வந்த தெரியுமா? நைட்டுக்கு நீ தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு வருவேன், இன்னைக்கு ஒரு மஜா தான் அப்படின்னு நினைச்சேன். அந்த பூவை எங்க அக்கா எடுத்துட்டு போயிட்டா. சரி பூ இல்லைன்னா என்ன, எனக்கு மூடெல்லாம் இருக்கு, நைட்டுக்கு மஜா மஜா தான்.
மாமா
என்ன நைட்டுக்கு இருக்கிறது தனியா இருக்கட்டும், இப்போ எனக்கு வேணும் நொடியும் பொண்டாட்டி.
ம்
அமைதி
சரி போங்க மாமா.
தூங்கலாம் இல்லடி, வாங்க மட்டும்தான்.
கட்டிலறையில் கண்ணு முடிச்சா சொர்க்கம் கிட்டுமடி.
அத்தானுக்கு அந்த விஷயம் எல்லாம் மத்துப்படி.
கட்டி மல்லிகை மெத்தைய போட்டு அந்த மன்மத மெத்தைய காட்டு, நான் கேட்கணும் தாலாட்டு. அடையில்
ஆசையில சொக்குதையா என் வயசு, உன் மீசையில சிக்குதையா என் மனசு, உன் காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணா என் கொலுசு. நெஞ்சம் எதிலும் ஒட்டாமல் கண்ணில் கதவும் வற்றாமல் தினமும் தினமும் உருகும் மனது ஏன் இந்த நிலைமை தெரியவில்லை. இந்த பரவசம் உனக்குள்ளும் இருக்கிறதா?
என்னாச்சு மதன்? நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுலேருந்து மூட் அவுட்ல இருக்கீங்க. என்னன்னு கேட்டா எதுவுமே சொல்லவும் மாட்டேங்கிறீங்க.
ஒன்றும் இல்லைம்மா, ஒரு சின்ன டென்ஷன், அவ்வளோதான்.
இல்ல, உங்களை பார்த்தா ஏதோ சின்ன டென்ஷன் இருக்க மாதிரி தெரியல. ஏதோ ப்ராப்ளம் பெருசா இருக்க மாதிரி இருக்கு. என்கிட்ட ஏதோ மறைக்கிறீங்களா?
ஏ ஷாலு, இது ப்ராப்ளமே இல்லை, இது ஒரு சின்ன விஷயம் தான். சரி, நானும் யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன முடிவு எடுக்கலாம்னு தெரியல. உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன். சரி, கொஞ்சம் டைம் ஆகட்டுமேன்னு பார்த்தேன். என் ஷால் கிட்ட சொல்லாம இருப்பேனா? சொல்றேன், என்ன விஷயம்னு சொல்றேன். அதுக்கு நீயே உன்னால முடிஞ்சா சொல்யூஷன் கொடு, ஓகேவா?
ம் சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க. என்னால முடிஞ்ச சொல்யூஷனை கண்டிப்பா தரேன்.
அது ஒன்றும் இல்லை ஷாலுமா, என்னோட சீனியர் டாக்டர் ஒருத்தர் நான் ஹைதராபாத்ல இருக்கும்போது நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காரு என்ன மீட் பண்றதுக்காக. நான் இல்லைன்னு கொஞ்சம் வெக்ஸ் ஆகி போயிட்டு இருக்காரு. இதை நம்ம டாக்டர்ஸும் சொன்னாங்க. சரி, வந்ததுமே நான் அவர் போய் பார்க்கணும், அதான ரெஸ்பெக்ட். அது மட்டும் இல்லை, அவர் என்னோட சீனியர் டாக்டர் மட்டும் இல்லை, அவர் என்னோட ட்ரெயினர் ட்ரெயினர் கூட. நான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய சர்ஜனா இருக்கேன்னா அதுக்கு முக்கிய காரணமே அவர் தான். அவர் கொடுத்த ட்ரைனிங்ல தான் நான் இன்னைக்கு இப்படி இருக்கேனே. ஸோ நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா அதுக்கு அவர் தானே காரணம். அவரை நான் தானே நேரில் போய் பார்க்கணுன்ட்டு இன்னைக்கு நான் போனேன்.
ம் நல்லதானே மதன், நீங்க பண்ணதான் கரெக்ட். போனீங்களா? அவரை மீட் பண்ணீங்களா? அவர் உங்களை பார்த்தாரா? ஏதாவது கோச்சிட்டு இருக்காரா என்ன?
சரி, அவருக்குலாம் என் மேலே எந்த கோவமும் கிடையாது. இன்ஃபேக்ட் நான் போனது அவருக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியுமா? நான் அவரை தேடி வருவேன்னு அவர் எதிர்பார்க்கவே இல்லையாமா. அவர் நான் போனேன், பார்த்தேன், பேசினேன்.
அப்புறம் என்ன மதன், எல்லாமே நல்ல விஷயம் தானே. எதுக்கு எதுக்கு நீங்க மூட் அவுட்ல இருக்கீங்க?
கரெக்டுமா, எல்லாமே நல்ல விஷயம் தான். இதுக்குள்ளதான் இன்னொரு விஷயமும் அடங்கியிருக்கு.
இன்னொரு விஷயமா? அது என்னங்க?
ம் அதான் இருக்கிறதுல கிரிட்டிக்கலான விஷயம். அதான் எங்கள் சீஃப் டாக்டர் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஆல்ரெடி மூணு ஹாஸ்பிட்டல் இருக்கு. இப்போ நாலாவது நியூவாக ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணுறாரு. கம்மிங் வெனஸ்டே அன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டலோட ஓப்பனிங் இருக்கு. ம்
நல்ல விஷயம் தானேங்க. அவர் நியூ ஒரு ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்றாருன்னா நல்ல விஷயம் தான். ஏன் மதன், இதுல என்ன கஷ்டம் இருக்கு?
ஐயோ ஷாலுமா, நீ விஷயம் என்னன்னு முழுசா கேட்காம நடுவில் பேசினா எப்படி? ஃபுல்லாத்தையும் சொல்றேன், அதுக்கப்புறமா நீ சொல்ல. அவர் நாலாவது ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னார் இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு டாக்டர்ஸ் வேணும். அதாவது ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு வெல் எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டராக வேணும். அதுக்கு அவரு என்ன வர முடியுமான்னு கேட்டார்.
அட, இதுவும் நல்ல விஷயம் தானே மதன். இவ்வளவு நேரம் நீங்க சொன்ன எல்லாமே நல்ல விஷயம் தான். ஆனா எதுக்கு எதுக்கு மூட் அவுட்ல இருக்கீங்கன்னு தெரியல. சரி, நீங்க இன்னும் முழுசா சொல்லலன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க.
ஷாலு, நீ விஷயத்த முழுசா கேட்காம நடுவுலயே சொல்லிடு நல்ல விஷயம்னு. அவர் ஓப்பன் பண்ண போற அந்த நாலாவது ஹாஸ்பிட்டலுக்கு என்னதான் ட்ரெயினராக வர முடியுமான்னு கேட்டார் ஒன் மந்த்துக்கு. நானும் என்ன பண்றதுன்னு தெரியாம,
ஐயோ, நீங்க அங்க போயிட்டா நம்ம ஹாஸ்பிட்டல் யார் பாக்குறது?
ஷாலுமா, நம்ம ஹாஸ்பிட்டல் நினைச்சா எனக்கு எந்த கவலையுமே இல்லை. ஏன்னா நம்ம டாக்டர்ஸ் எல்லாமே நல்ல டாக்டர்ஸ் தான், அவங்க பார்த்துப்பாங்க. இந்த ஏன் நான் இப்போ டூ வீக்ஸ் ஹைதராபாத்ல இருந்தேனே, அப்போ யார் பார்த்தா நம்ம டாக்டர்ஸ் தானே பார்த்தாங்க. அதனால நம்ம ஹாஸ்பிட்டல் நினைச்சு எனக்கு எந்த பயமும் இல்லை.
அட ஆமாங்க, நான் கூட ஹாஸ்பிட்டல் பக்கமே போகல. நீங்க சொன்ன அந்த லாஸ்ட் த்ரீ டேஸ் மட்டும் தான் போய் பார்த்தேனே. நீங்க இருந்தா எப்படி இருக்குமோ அப்படிதாங்க இருந்தது. அதனால கவலை இல்லதான். ஆமா, நீங்க அந்த டாக்டர் கிட்ட என்ன சொன்னீங்க?
என்ன சொல்றதுன்னு தெரியல. அவர் கேட்டதும் என்னால் அவாய்ட் பண்ண முடியல. ஏன்னா அவர் என்னோட சீஃபும் ப்ளஸ் ட்ரெயினரும் கூட இல்லையா, என்னால் அவர் கேட்டதும் அவாய்ட் பண்ண முடியல. நானும் வரேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான்
அதுக்கப்புறம் என்ன மதன், என்னாச்சு?
எங்கள் சீஃபோட டாக்டர் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களும் எம்பிபிஎஸ் தான் முடிச்சிருக்காங்க. அதுவும் யூஎஸ்ல படிச்சாங்க. அவங்களுக்கு ட்ரெயினரும் எங்கள் சீஃப் டாக்டரே தான்.
ம் சரிங்க. அதுக்கு
என்ன உனக்கு இன்னும் புரியலையா? அவங்க இருக்கும்போது என்ன ட்ரைனிங்க்கு கூப்பிட்டா அவங்க என்ன நினைப்பாங்க?
மதன், ஆமா மதன், கரெக்ட். உங்க சீஃப் பண்றதுன்னு தப்பு. அவங்க டாக்டரே இருக்காங்க, அவங்க இருக்கும்போது உங்களை இவர் ட்ரைனிங்க்கு கூப்பிடுறது தப்பு தானே?
அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு. அவங்க இப்போ வரைக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டராகவே இல்லை. எல்லா சர்ஜரியிலுமே அவங்க சின்ன சின்ன ப்ராப்ளத்தை உண்டாக்கிட்டு தான் வந்திருக்காங்களே. இப்போ லாஸ்ட்டாக ஒரு சர்ஜரி பண்ணியிருக்காங்க, அதில் பெரிய ப்ராப்ளமே உண்டாக்கிட்டாங்க. லெஃப்ட் சைட் பண்ண வேண்டிய சர்ஜரியை ரைட் சைட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ பேஷண்ட்டுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம எல்லாரும் ஹோல் ஹாஸ்பிட்டலில் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க.
ஐயோ, என்ன மதன் இப்படி சொல்றீங்க? இப்படி ஒரு டாக்டர் இருந்தா ஹாஸ்பிட்டல் பேரே கெட்டு போயிடுமே.
ம், இதே தான் எங்க சீஃபும் யோசிக்கிறாரு. ஆனா என்ன பண்ண முடியும், பெத்த பொண்ணாயிட்டாங்களே.
ஐயோ மதன், ஆமா இப்ப அந்த பேஷண்ட்டுக்கு என்ன ஆச்சு? ஏதாவது பண்ணாங்களா?
ஏ ஷாலு, அதெல்லாம் ரொம்ப யோசிக்காத. இப்போ பேஷண்ட்டு நல்லாவே கியூர் ஆயிட்டாங்க. ஏன்னா பேஷண்ட்டுக்கு ஃபைனல் சர்ஜரி பண்ணது இந்த மதன் டாக்டர் தான்.
மதன், ஏன் பிரச்சனை ஆச்சே? நீங்க கரெக்டா பண்ணுவீங்கன்னு தெரியும். ஆனா இது கொஞ்சம் டேஞ்சர் தான். அவங்களுக்கு எதுவும் தெரியலன்னா எதுக்கு அவங்க இந்த விஷயத்துல இறங்குறாங்க?
இதை தான் எங்க சீஃப் டாக்டர் சொல்றாங்க. அதனால தான் அந்த நியூ ஹாஸ்பிட்டலுக்கு என்ன ட்ரெயினரா ஒன் மந்த்துக்கு வர சொல்லி கேட்கறாரு.
கரெக்ட் தாங்க. அவருக்கு நான் இருந்தாலும் அதான் பண்ணுவேனே. அப்படியும் பெத்த பொண்ணா இருந்தாலும் இப்படியா? ம், நானா இருந்தாலும் எம்மா தாயே நீ வேணாமா ஓரம் போயிடுன்னு சொல்லிடுவேங்க.
எல்லாம் கரெக்டு தாண்டி. இப்போ அவங்களுக்கு கோபம் சீஃப் மேல கிடையாது, அந்த கோபம் அப்படியே திரும்பி இப்போ என் மேல வந்துருச்சு. ஏன்னா இப்போ அவங்க இருக்க வேண்டிய இடத்துல தான் நான் இருக்கிறேன்ல, அதனால அவங்க கோவம்லாம் இப்போ என் மேல இருக்கு. இப்போ நான் என்ன பண்றதுன்னு தெரியல. சீஃபுக்காக ஓகேன்னு சொல்றதா இல்ல இவங்களுக்காக நான் வரலன்னு சொல்றதான்னு எனக்கு தெரியல. அதனால மூட் அவுட்ல இருக்கேன்.
ஐயோ மதன், இதுல நீங்க யோசிக்கவே வேண்டாம். உங்களுக்கு நான் சொல்யூஷன் தரேன்னு சொன்னேன்ல, நீங்க உங்க சீஃப் என்ன சொல்றாரோ அதை மட்டும் கேளுங்க. உங்க குரு அவர் என்னும் போது அவர் என்ன சொல்றாரோ அதை தான் நீங்க கேட்கணும். இவங்களெல்லாம் மைண்ட்ல எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அவங்களுக்கு உங்க மேல கோவம் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, அதை தூக்கி ஓரம் போட்டுட்டு நீங்க உங்க வேலையை கரெக்டா பாருங்க.
இதை தாண்டி நானும் யோசிச்சேன். ஆனா என்ன, நான் யோசிச்சது தப்பா ரைட்டான்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, அழுகு தேவதை வந்து நீ யோசிச்சது தாண்டா கரெக்ட்னு சொல்லிட்டான். இப்போ எனக்கு மூட் அவுட்லாம் கிடையாது.
ம், அதான் நீங்க இதெல்லாம் யோசிக்கவே வேணாங்க. உங்க சீஃப் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் பார்க்க தான் டாக்டர்ஸ் இருக்காங்கல்ல, நீங்க போய் ஒன் மந்த் தானே அவருக்கு போய் பாருங்க. அவரால் தானே நீங்க இந்த இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னும் போது நம்ம நன்றி கடனை கண்டிப்பா செலுத்தணும். அதனால நீங்க போங்க. இவங்க என்ன இவங்க எது பண்ணாலும் நம்ம பாத்துக்கலாம். நீங்க போங்க மதன், உங்களுக்கு பின்னாடி நான் இருக்கேன்.
எனக்கு பின்னாடிலாம் வேணாம், எனக்கு முன்னாடி இருடி, அது போதும். எப்போ என் பொண்டாட்டி முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும்.
அதுக்கு என்ன இருந்துட்டா போகுது.
லவ்
ஆ போதும் போதும். சரி சரி, சாப்பிட போலாமா? இப்பதான் மூட் அவுட்லாம் போயிடுச்சுல, சாப்பிட போலாமா? வாங்க, உங்க சாப்பிட கூப்பிட தான் வந்தேன். வாங்க வாங்க போய் சாப்பிடுவோம்.
என்னது சாப்பிட போலாமா? ஏய், இப்பதான் மூட் அவுட் குறைஞ்சிருக்கு, இப்போ வேற மூடுக்கு வந்திருக்கேன். அது கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்புறம் போலாம். அடியும் பொண்டாட்டி.
ஐயோ மதன், என்ன பண்றீங்க? இப்ப சாப்பிட்ற டைம். வாங்க முதல்ல போய் சாப்பிட்டுட்டு வந்துருவோம், அப்புறமா மற்றதெல்லாம் வச்சுக்கலாம்.
எனக்கு அந்த பசிலாம் இல்லை, இப்போ வேற பசி தான் இருக்கு. எனக்கு இப்போ முதல்ல இதான் வேணும், இதுக்கப்புறமா போய் சாப்பிடலாமா?
கொன்னுடுவேன் ராஸ்கல். முதல்ல வாங்க, முதல்ல போய் சாப்பிட்டுட்டு வந்துருவோம்.
ம், எனக்கு அது வேண்டாம். இப்போ எனக்கு வேற ஒன்று தான் வேணும்.
மதன், நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க, அத்தை நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, நம்ம போனதானே அத்தையும் சாப்பிடுவாங்க. சொன்ன கேளுங்க. வாங்க மதன்.
ஷாலுமா, எங்க அம்மாக்கு தெரியும் இந்நேரம் நம்ம பையன் என்ன பண்ணிட்டு இருப்பான்னு எங்க அம்மாக்கு நல்லாவே தெரியும். அதனால அவங்க சாப்பிட்டுட்டு கரெக்ட் டைமுக்கு டேப்லெட்டை போட்டுட்டு போய் படுத்துருவாங்க. எனக்கு இப்போ வேற ஒரு பசி, அதனால அதை சாப்பிட்டுட்டு அப்புறமா போய் சாப்பிடலாம். ஓகே வாடி.
ம்ஹும். மதன், இப்பெல்லாம் வேண்டாம், வாங்க ஃபர்ஸ்ட் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம், அப்புறமா பார்த்துக்கலாம். ப்ளீஸ்.
ம், எனக்கு இப்போதான் வேணும், இப்போதான் வேணும், இப்போவே வேணும்.
மதன்.
சரி ஷாலுமா, வேணா வேணான்னு சொல்கிறேன், எழுந்திரிச்சு போகலாம்ல. எதுக்கு நீ நெஞ்சு மாதிரி படுத்துட்டு இருக்க? அடி ஷாலு, அப்போ உனக்கும் வேணும் தானே? டோரை லாக் பண்ணிட்டல?
சி தூங்க மதன். அதெல்லாம் வரும்போது டோரை லாக் பண்ணிட்டு தான் வந்தேன்.
என் பொண்டாட்டி ரொம்ப விவரம். அப்புறம் அப்புறமா போய் சாப்பிட்டுக்கலாமா?
போங்க.
இனிமே என்னடி போங்க, வாங்க மட்டும்தான். ஓகே, வாங்க வேண்டியது நிறைய இருக்கு, வாங்கிடுவோமா? Hi dears.
Hi friends, good evening.
Sorry dears, இன்னைக்கு கண்ணாமூச்சி ரொம்ப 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 லேட்டாக வரும். ஏன்னா நான் சொன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு சுத்தமாக டைமே இல்லை.
ஆமாம் டியர், ஏன்னா இன்னைக்கு தம்பிக்கு ஸ்டிச்சஸ் பிரிக்கிறாங்க. நாங்கள் morning ten to eleven o'clock உள்ளாரையும் ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு. ரிட்டன் இப்போ தான் த்ரீ தேர்ட்டி இருக்கும். இந்த டைமுக்கு தான் நாங்கள் வீட்டுக்கே வந்தோமே. இந்த டைமுக்குள்ளார நான் நேற்றே வந்து கெட்டி மேளம் பார்ட் ஒன் வீடியோவை எடிட் பண்ணி வச்சுட்டேன். நைட்டு எடிட் பண்ணி ஒய்டியில் அப்லோடும் போட்டு வச்சுட்டேன். அதனால ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் உங்களுக்கு நான் அந்த கெட்டி மேளம் பார்ட் ஒன் வீடியோவை நான் கொடுத்தேனே. அதே மாதிரி கெட்டி மேளம் பார்ட் டூ வீடியோ வந்து பாதி தான் எடிட் பண்ணேன், மீதி பாதி எடிட் பண்ணலை. அதே மாதிரி கே கண்ணாமூச்சி அதே தான் எடிட் பண்ணிட்டேன். பட் மொபைல் நெட்டால் மொபைல் நெட் மூலியமாக என்னால் அப்லோட் பண்ண முடியாது. ஏன்னா மொபைல் நெட் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், என்னால் வெளியில் போயிட்டு கொடுக்க முடியல. இப்போ தான் த்ரீ தேர்ட்டிக்கு தான் நான் வீட்டுக்கே வந்தேன். வீட்டுக்கு வந்ததும் நான் ஃபோன் எடுத்து வச்சு இதை பார்க்க முடியாது இல்லையா? இவங்களுக்கெல்லாம் குக் பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக தான் உட்கார முடியுமே. அப்படி உட்காந்து இப்போ தான் போட்டேன். எடிட் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒன் ஹவர் ஒன்னே கால் மணி நேரம் ஆச்சு. சரி முடிஞ்சிருச்சே, அப்லோட் கொடுக்கலாமேன்னு நினச்சி கொடுத்துட்டோம். ஆனால் கொடுத்தோம் செக்கிங்கில் நின்றுடுச்சு. இப்போ நான் செக்கிங்லேயே ரொம்ப நேரமாக நிற்குது. அதுலேருந்து வெளியில் வந்துட்டு அதை நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு மறுபடியும் நான் இந்த இதுவை கொடுத்து இந்த வீடியோவை ஆட் பண்ணி மறுபடியும் எடிட் பண்ணி உங்களுக்கு கொடுக்க போகிறேன்.
இதனால தான் கண்ணாமூச்சி வீடியோ எனக்கு நான் ரொம்ப ரொம்ப லேட்டாக கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. தயவு செஞ்சு யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, ஓகேவா?
ஓகே டியர்ஸ், பர்த்டே விஷ் இருக்கு. நான் மெயினாக மறுபடியும் இந்த வீடியோவை எடுக்கிற ரீசனே வந்து பர்த்டே விஷ் சொல்ல மறந்துட்டேன். அந்த பர்த்டே விஷ்க்காக தான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிடுவோமா? நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டருடைய அண்ணா பொண்ணு ஸ்ரீனிகாவுக்கு இன்னைக்கு முதலாவது பிறந்தநாள் கொண்டாடுறாங்களாமா. விஷ் பண்ணிடுவோமா? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஸ்ரீனிகா குட்டி.
Wish minimum happy returns of the Srini கச்சலாம்.
Srinika தங்கம், நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்களா தங்க குட்டி. இப்ப போல எப்பவும் சுட்டித்தனமாவும் ஹாப்பியாவும் இருக்கணும்ல தங்கம்.
ஓகே டியர்ஸ், இன்னைக்கு மூணு வீடியோஸ் போட்டிருக்கேன். கெட்டிமேளம் பார்ட் ஒன், பார்ட் டூ, அப்புறம் கண்ணாமூச்சி வீடியோ. மூணு வீடியோ பார்த்துருக்கேன். மூணு பார்த்துட்டு வீடியோ வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க டியர்ஸ்.
ஆமா டியர்ஸ், வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஆ அப்புறம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதுவும் பண்ணிடுங்க. ஹைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்கன்னு நினைக்கிறேன், ஹைப் கொடுத்துருங்க. ஓகே டியர்ஸ், வீடியோஸ் பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க.
அப்புறம் முக்கியமான விஷயம், தம்பி எல்லாரும் ஓகேப்பா, நல்லா இருக்கான். இன்னைக்கு ஸ்டிச்சஸும் பிரிச்சுட்டு வந்தாச்சு. உங்க தம்பி நல்லா இருக்கான். அதாவது ரொம்ப ஆக்டிவாக சொல்ல முடியாது, பட் கொஞ்சம் கொஞ்சமா அவர் ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டு இருக்காரு. மண்டேலேருந்து ஸ்கூலுக்கு போவார்.
நிறைய பேர் தம்பியை பத்தி கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போ அவனுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. திங்கக்கிழமையிலேருந்து ஸ்கூல் அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டோம். நீ ஸ்டிச்சஸ் பிரிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெயினாக இருக்குன்னு சொன்னான். ஏன்னா அது பிரிச்சு கொஞ்சம் ரணம் இருக்கும் இல்லையா, அப்போ அது வரைக்கும் கொஞ்சம் பெயினாக இருக்குன்னு தான் சொன்னான். அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனதும், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆனதும் லைட்டாக அந்த பெயின் குறைஞ்சிருக்கு. மேபி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லாவே குறைஞ்சிரும். நாளைக்கெல்லாம் கொஞ்சம் இதுவாயிடும்னு நினைக்கிறேன். அதனால மண்டேலேருந்து ஸ்கூலுக்கு அனுப்புறேன்ப்பா. Okay dears, thank you.
Bye dear.
Okay dears, bye.